ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து என்னெல்லாம் கிடச்சிச்சின்னு பார்ப்போம். பச்சை மிளகா இந்த பாருங்க, குண்டு மிளகா மாதிரி இருக்கும்ல அந்த மிளகா. ஒரு பழம் பச்சை மிளகா பழமும் கிடச்சிச்சு. ஸ்டார் ஃப்ரூட்ஸு, இந்த பாருங்க கத்திரிக்காய், நெல்லிக்காய், கொய்யாப்பழம். காற்று ரொம்ப இருந்ததுனால ஒரு மாதுளங்காயும் விழுந்துருச்சுங்க சின்னது. சீத்தாப்பழம் இவ்வளவும் கிடச்சிருக்கு. நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? நம்ம தோட்டத்தில் இன்றைக்கு அறுவடை உள்ளது. இந்த பாருங்க கத்திரிக்காய் எப்படி ஃப்ரெஷ்ஷாக க்யூட் க்யூட்டாக இருக்குது பாருங்க. மிளகா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடையில் வாங்குகிற மாதிரி இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக செடியில் பறிச்சது அப்படி இருக்கும். கொய்யாக்காய் ரெண்டு இருந்தது, சீத்தாப்பழம் ஒன்று, ஸ்டார் ஃப்ரூட் 3 பறிச்சிட்டோங்க. நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.